Hi friends, welcome back our channel. ஒரு மகிழ்ச்சி செய்திங்க. அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு ரயில்கள், ஒன்று வந்து மதுரையிலேருந்து புனலூர் வர வண்டியை விழுப்புரம் வரைக்கும் நீடிச்சிருக்காங்க. அந்த கோச்சஸ் பார்த்திங்கன்னா மொத்தம் 18 கோச்சஸ்ஸு. விரைவில் இதுக்கான அறிவிப்பு வரும். இன்னும் கால அட்டவணை கொடுக்கல, அப்ரூவல் கொடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் கால அட்டவணை வந்து விரைவில் ரயில் வரும். அதே போல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மயிலாடுதுறையிலேருந்து தஞ்சாவூர் போகிற வண்டியை இப்போது அப் டு ஈரோடு வரைக்கும் கொண்டு போயிட்டாங்க. ஆனால் இது வந்து திருச்சியிலேருந்து ஈரோடு போவார். இது எப்படி போகிறோன்னா, மயிலாடுதுறையிலேருந்து தஞ்சாவூர் போய் தஞ்சாவூர்லேருந்து உங்களுக்கு மயிலாடுதுறை தஞ்சாவூர் போய் தஞ்சாவூர்லேருந்து நேராக உங்களுக்கு திண்டுக்கல், திண்டுக்கல்லேருந்து பழனி, பழனி வழியாக பொள்ளாச்சி, பொள்ளாச்சி வழியாக பாலக்காடுக்கு போய் பாலக்காடுலேருந்து ஈரோடுக்கு போகுது. ஸோ அதாவது என்ன பண்ணிட்டாங்கன்னா, ரெண்டு வண்டியை மெர்ஜ் பண்ணிட்டாங்க. ஸோ இதெல்லாம் முதல் விஷயம். அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொள்ளாச்சியிலேருந்து பாலக்காட்டிலேருந்து கிளம்புற வண்டி ஈரோடு வருது. அதில் நேராக அங்கே ஒரு ரயில் கிளம்புற மாதிரி இங்கேருந்து ஒரு ரயில் கிளம்புற மாதிரி. ஸோ அதனால் ஒரே ரயில், ஒரு அங்கேருந்து ஒரு ரயில் போகிற, அங்கேருந்து ஒரு ரயில் கிளம்பி வருது. ஸோ இதுக்கான கால அட்டவணை இன்னும் வரலைங்க. ஆனால் இதை வந்து இப்போ பொறுத்த வரைக்கும் சாதாரண பயணிகள் ரயிலாக இயக்கப்பட்டுருக்கு. இனி விரைவு ரயிலாக இயக்கப்படும். ஏன்னா டிஸ்டன்ஸை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ ரெண்டு வண்டியை மெர்ஜ் பண்ணிட்டாங்க. ஸோ தஞ்சாவூர் இப்போ வந்து தஞ்சாவூர் வந்து இப்போ போகிற வண்டி வந்து இப்போ நேராக ஈரோடு போகுது. வழி பார்த்தீங்கன்னா திருச்சி, திண்டுக்கல், பழனி, பொள்ளாச்சி வழியாக இந்த ரயில் வந்து up to Erode, Palakkad town போய் ஈரோடு போகுது. சரிங்களா? அங்கேருந்து ஒரு ரயில் கிளம்பு, இங்கேருந்து ஒரு ரயில் கிளம்புது, அங்கேருந்து ஒரு ரயில் கிளம்புது. ரெண்டு பேர் கிளம்புற மாதிரி. முன்னாடி ஒரே ரயில் போச்சு, ரெண்டு பேராக, அதாவது ரெண்டு ரயிலை மெர்ஜ் பண்ணிட்டாங்க. அதனால் அங்கேருந்து ஒரு ரயில் கிளம்புற மாதிரி இங்கேருந்து ஒரு ரயில் கிளம்புற மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் விரைவில் இப்போ மயிலாடுதுறை தஞ்சாவூர் வண்டி விரைவில் பழனி வழியாக உங்களுக்கு ஈரோடு வரைக்கும் நீட்டிக்கப்பட இந்த செய்தியை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இந்த காணொலியிலே கொடுத்துருக்கேன். இன்னும் கால அட்டவணை இன்னும் வரல. விரைவில் வந்தவருக்கு தனியாக நம்ம காணொலி பண்ணுவோம். ஸோ இந்த காணொலி பற்றி என்ன நினைக்க மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். காணொலி பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.